நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி நம்ம InShot ஆப்பில் வந்து எப்படி எடிட்டிங் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு InShot app வந்து இன்ஸ்டால் பண்ணிங்க. ஏற்கனவே இன்ஸ்டால் நான் பண்ணியிருக்கேன், அதனால் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் InShot ஆப்பில் எடிட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்டர்நெட் வந்து ஆனில் இருக்கணும். இப்போ வந்து நம்ம வீடியோ எப்படி எடிட் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வீடியோ போயிட்டு நியூ டேபை கிளிக் பண்ணிவிட்டு நியூ டேபை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போ நான் ஒரு வீடியோ இம்போர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த க்ரீன் கலர் டிக் ஆப்ஷன் கொடுக்கணும். இப்படி கொடுத்தோடனே ஃபஸ்ட் நம்ம வந்து இதில் வந்து கன்வெர்ட் ஆப்ஷன் பார்க்குவோம். யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸாக போகிறோன்னா இந்த ஷார்ட்ஸ் வந்து நைன் is to six அந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம். இப்போ வீடியோவாக போகிறீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு கிரியேட் பண்ணுறீங்கன்னா இன்ஸ்டாகிராமுக்கு ஆப்ஷன் இருக்குது, ரீல்ஸுக்கு அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த எல்லாத்துக்கும் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் இது வந்து ஃபிட்டான இது வேணால் நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஷார்ட்ஸுக்கு க்ரியேட் பண்ணுறேன். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதில் நீங்கள் சைஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா வந்துடும். இப்போ வந்து மியூசிக் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மியூசிக் போயிட்டு ப்ளஸ் மியூசிக்னு ஆப்ஷனில் வந்து நீங்கள் இம்போர்ட்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் வீடியோ சேவ் பண்ணி வச்சிங்கன்னா வரும். இப்போ புதுசாக இந்த ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இம்போர்ட்டுன்னு ஆப் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இம்போர்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேலரியில் இருக்க வீடியோவில் இருக்க ஒரு சாங் வந்து நீங்கள் அதில் இம்போர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு வீடியோ வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ரீநேம் கொடுக்கணும். ஒன்றுன்னு நான் ஒரு ரீநேம் கொடுக்குறேன். இப்போ ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். இப்போ வந்து ஒரே நேமில் வந்து உங்களுக்கு நீங்கள் ரெண்டு வீடியோவுக்கு வந்து டைட்டில் கொடுக்க முடியாது. இப்போ இந்த தொட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ளே ஆகும். இப்போ நீங்கள் யூஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சாங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அதை. இப்போ வந்து இப்போ நமக்கு இந்த இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் எனக்கு சாங் இது வரைக்கும் எனக்கு போதுன்னா இந்த ஸ்ப்ளிட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதோட வீடியோ வந்து ஸ்ப்ளிட் ஆகிடும். இப்போ எனக்கு இதுலேருந்து இது வரைக்கும் இருக்க சாங் வேணாம்னா மறுபடியும் ஸ்ப்ளிட் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த நடுவில் எந்த பார்ட் வேணாமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இந்த டே கொடுத்தீங்கன்னா போயிடும். இப்போ நான் தெரியாமல் இந்த மாதிரி டே கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த பேக் பட்டன் இந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம கொடுத்த ஆப்ஷன்லாம் அப்படியே பேக் ஆகிடும். இப்போ நீங்கள் இது வேணாம் இதை டேட் பண்ணால் இந்த டேட் ஆப்ஷன் கொடுத்தா டேட் ஆகிடும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். இதில் வந்து வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இன்ட்ரோலேருந்து அப்படியே சவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகிற மாதிரி வச்சுக்கலாம். பேக்லேருந்து நம்ம சவுண்ட் அப்படியே ரைஸ் சவுண்டு குறையிற மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இந்த இப்போ நான் இப்போ வச்சுருக்கிறதுக்கு வந்து இப்போ இதோட நான் ஸ்ப்ளிட் ஆப்ஷன் கொடுத்து டெலிட் பண்ணிக்கிறேன். ஆனால் இதே சாங் வந்து ரிப்பீட்டடாக வேணும்னா இந்த டூப்ளிகேட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வச்சுக்கலாம்.
இப்போ வந்து இதில் வந்து my music போனீங்கன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்க அதெல்லாம் எடுத்துக்கலாம். எஃபிஷியன்ஸில் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்க அவங்களே கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி வாய்ஸ்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். இது இந்த மாதிரிலாம் அவங்களே வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாங் மட்டும் வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஸ்டிக்கர்ஸ் பார்க்கலாம். ஸ்டிக்கர்ஸில் வந்து இப்போ இந்த ப்ளஸ் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறீங்கன்னா இந்த மாதிரி ஷேர்ஸ் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த கிஃப்ட்டுக்கு போனீங்கன்னா இந்த கிஃப்ட் ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்கிரைப்க்கு வந்து இந்த மாதிரிலாம் கிஃப்ட் இருக்கும். இது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இதை கொடுக்குற மாதிரி இப்போ நான் இந்த மாதிரி வச்சோடனே இந்த டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு வீடியோ ப்ளே பண்ணால் இதோ இப்போ காட்டுது பாருங்கள், அந்த மாதிரி தான் காட்டும். இப்போ வந்து இந்த ஸ்டிக்கர்ஸில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரா கூட பண்ணிக்கலாம், லைன்ஸ் ட்ரா பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்டிக்கர் வந்து இதோட போதும் அப்படின்னா இதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக்கர்ஸை கட் பண்ணி டை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம டெக்ஸ்ட்டு கூட டைப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் வச்சுக்கிட்டு டெக்ஸ்ட்டுக்கு போயிட்டு இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஆரி ஒர்க்குன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு இது இப்போ இந்த இடத்த வந்து நீங்கள் இங்கேருந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இதில் இந்த மேலே பென்சில் ஐக்கான் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் அதை டெக்ஸ்ட்டு வந்து ஏதாச்சும் எடிட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த டெக்ஸ்ட்டுக்கான கலர் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், எந்த கலர் வேணுமோ எடிட் பண்ணிவிட்டு கீழே இந்த ஆப்ஷன் வந்து பார்டர் டிசைன்ஸ் வச்சுக்கலாம், எந்த கலர் வேணாலும். இது வந்து ஃபாண்ட் நம்ம எந்த ஃபாண்ட் வேணாலும் கொடுத்துக்கலாம். இதுக்கு இது வந்து டெக்ஸ்ட்டுக்கு வந்து சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை இது வந்து டெக்ஸ்ட்டை வந்து ரவுண்டாக்காவாக வச்சுக்கலாம். இது வந்து டெக்ஸ்ட்டுக்கான ஸ்பேஸு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஸ்பேஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ சென்டரில் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இப்போ லெஃப்டில் வச்சுக்கலாம், ரைட்டில் வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் இது. இந்த பீன் இருக்கிறது வந்து போல்டு, இது வந்து பெருசாக தெரியும். இந்த ஐன்னு போடுறது வந்து லைட்டாக கிராஸாக இட்டாலிக் ஸ்டைலில் வரும். இந்த யூன்னு போடுறது வந்து அண்டர்லைன் கோடு வரும். இந்த ஏன்னு இருக்கிறது வந்து கேபிட்டல் வரும்.
இதுலேயே வந்து இப்போ அனிமேஷனும் இருக்குது. இப்போ வீடியோ ஆரம்பிக்கும் போது இது ஆரம்பிக்கும். இதை இன்னுன்னு இருக்க வந்து வீடியோ வந்து இன்ட்ரோவில் எந்த ஆப்ஷன் வேணும் நம்ம வச்சுக்கலாம். இந்த அவுட்டை வச்சுட்டு நான் இப்போ அதே இதை வைக்கிற மாதிரிங்க. இப்போ நமக்கு வந்து வீடியோ ப்ளே ஆகும்போது இந்த மாதிரி தான் வரும். எனக்கு வந்து இந்த இது மறைக்கிறதை நான் கொஞ்சம் மேலே வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் இந்த இது வேணான்னா இப்போ நீங்கள் இந்த மாதிரி போயிட்டு இதை வந்து இப்போ ஸ்டிக்கர்ஸை டேட் கொடுத்தீங்கன்னா டேட் ஆகிடும். இப்போ வந்து இப்போ ப்ளே ஆகும்போது இந்த மாதிரி டெக்ஸ்ட் இந்த மாதிரி தான் டிசைனாக வரும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இது வந்து எப்படி நீங்கள் மேலே வச்சுக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் சைஸை கூட பெருசு பண்ணிக்கலாம், இந்த மாதிரி சைஸையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிக் ஆப்ஷன் கொடுத்தா அது வந்து சேவ் ஆகிடும். இப்போ வந்து இதில் வந்து எஃபி எஃபெக்ட்ஸ் பார்க்கலாம். எஃபெக்ட்ஸ் வந்து லைட்டாக வைப்ரேட் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். இதில் நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது. இந்த எஃபெக்ட்ஸு இப்போ ரொம்ப ஷேக் ஆகிற மாதிரி, இல்லை இப்போ லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி, ஸ்லோவாக ஷேக் ஆகிற மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது நமக்கு தேவைன்னா வச்சுக்கலாம். அப்படி இந்த மாதிரி எது வரைக்கும் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு தேவைன்னா டேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் டெக்ஸ்ட்டு டைப் பண்ணும்போது இந்த டெக்ஸ்ட்டு இப்போ எனக்கு இந்த டெக்ஸ்ட்டு வந்து வீடியோ எண்டு வரைக்கும் வேணும்னா இந்த லைட்டாக ஏரமாக இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு வீடியோ எண்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து இந்த மாதிரி தான் நமக்கு வரும். இதில் வந்து ஃபில்டரில் வந்து நீங்கள் எந்த உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை இதில் வந்து பிப்புங்கிற ஆப்ஷனில் போயிட்டு இப்போ உங்களுக்கு வந்து இதே மாதிரி வீடியோக்கு மேலே எனக்கு இன்னொரு சின்னோண்டு ஒரு கிளிப் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ப்ளே கொடுத்தீங்கன்னா அதுக்கு மேலே இந்த இப்போ நீங்கள் ஓடுற வீடியோக்கு மேலே எந்த வீடியோ நீங்கள் பிக் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஷனும் அந்த வீடியோவும் ப்ளே ஆகும். எனக்கு இந்த வீடியோக்கு மேலே கிளிப்பு வந்து எனக்கு இதோட போதுன்னா இந்த ஸ்பிளிட் ஆப்ஷன் கொடுத்துட்டு ப்ளே கொடுத்தா இதோட போயிடும். இதுலேயும் நம்ம வந்து வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை அனிமேஷன்ஸ் வச்சுக்கலாம். இதுலேயும் நம்ம அனிமேஷன்ஸ்லாம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த பிப்போட சைஸையும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இதோட வந்து ஸ்பீடை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஸ்லோ பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து நம்ம காப்பி காப்பின்ற ஆப்ஷன் கொடுத்தோம்னா இப்போ இதே வீடியோ வந்து நமக்கு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம டூப்ளிகேட் எடுத்தோம்னா இதே மாதிரி வந்து இன்னொன்று வந்துடும் பக்கத்துலேயே. இப்போ அது வேணாலும் நமக்கு வந்து டெலிட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஸ்ப்ளிட் ஆப்ஷன் நமக்கு ஏற்கனவே தெரியும், டேட் ஆப்ஷனும் தெரியும். வால்யூம் ஆப்ஷன் வந்து என்ன இருக்குன்னா இப்போ நம்ம வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேக்ரவுண்ட் ஆப்ஷன் வந்து இந்த பிளாக் கலரில் இருக்க அந்த இடத்துல வந்து நம்ம எந்த பேக்ரவுண்டானாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ்லையும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிட்டோம்னா நம்ம எந்த டிசைன் வேணாலும் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இந்த கட் அவுட் ஆப்ஷன் எதுனா இந்த கட் அவுட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டிசைன் மேலே இருக்க மட்டும் கட் ஆகிடும். வேணாம்னா நீங்கள் கொடுக்க வேணாம். இதில் வந்து நம்ம வாய்ஸ் எஃபெக்ட் வந்து வாய்ஸ் எஃபெக்ட்லாம் கொடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த எடிட் பண்ணது வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ இதில் வந்து இன்னும் நிறைய எடிட்டிங்ஸ்லாம் இருக்குது. அந்த ஆப்ஷன்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோ வந்து போடுறேன். நம்ம எடிட் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீடியோ எடிட் எடிட் பண்ணோன்னா இது இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணி சொன்னால் இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வந்துடும். இப்போ நீங்கள் இந்த சேவ் ஆப்ஷன் கொடுத்து உங்களுக்கு எந்த வேணுமோ சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சேவ் ஆகிடும்.